வணக்கம். உங்க வீட்ல 70 வயசுக்கு மேல அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி யாராவது இருக்காங்களா? அப்போ இந்த தகவல் உங்களுக்காக தான். அவங்களோட மருத்துவ செலவை பத்தின பெரிய கவலையை தீர்க்கிற ஒரு முக்கியமான அறிவிப்ப அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். 5 லட்சம் ரூபாய். இது ஒரு சாதாரண தொகை இல்ல. இந்த அரசாங்க திட்டத்தோட முக்கியமான பலனே இதுதான். இவ்ளோ பெரிய நன்மை எப்படி, யாருக்கெல்லாம் கிடைக்க போகுதுங்கிறது தான் இப்ப நாம விரிவா பார்க்க போறோம்.
இந்த திட்டம் 70 வயசு தாண்டின நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாருக்கும் அவங்களோட மருத்துவ செலவுகளுக்கும் அறுவை சிகிச்சைகளுக்கும் கையிலிருந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்லாத கேஷ்லெஸ் முறையில ஒரு பெரிய நிதி பாதுகாப்ப கொடுக்குது. இந்த அருமையான திட்டம் பத்தி இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம்.
மத்திய அரசு இப்போ 70 வயசுக்கு மேற்பட்ட எல்லா சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் இலவச மருத்துவ காப்பீடு வழங்குற ஒரு சூப்பரான புதிய திட்டத்தை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இது பல குடும்பங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும் செய்திங்க. இந்த திட்டம் ஏற்கனவே இருக்கிற Ayushman Bharat திட்டத்தோட ஒரு விரிவாக்கம் தான் சொல்லலாம். இதுல ஸ்பெஷல் என்னன்னா, வருமானம் எவ்ளோ, என்ன ஜாதி, என்ன வசதின்னு எதுவுமே பார்க்காம 70 வயசு தாண்டின எல்லா இந்திய குடிமக்களுக்கும் இந்த நன்மை கிடைக்கும்.
சரி, இந்த கார்டு உங்க கைக்கு வந்துட்டா உங்க குடும்பத்துக்கு என்னென்ன நன்மைகள் உறுதியா கிடைக்கும், பண ரீதியா இது எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும்னு இப்போ தெளிவா பார்க்கலாம் வாங்க.
இந்த திட்டத்தோட மிகப்பெரிய மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய பலன் இதுதாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் இல்ல, அங்கீகரிக்கப்பட்ட நிறைய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் கூட 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவசர நேரத்துல கையில காசு இல்லையேன்னு கவலைப்படாம முழுசா கேஷ்லெஸ் முறையில ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும்.
பாருங்க, இதுல ஹார்ட் சர்ஜரி, கேன்சர் ட்ரீட்மெண்ட், டயாலிசிஸ்னு லட்சக்கணக்குல செலவாகிற சிகிச்சைகள் எல்லாமே அடங்கும். இது வயசான காலத்துல வர்ற திடீர் மருத்துவ செலவுகள்ல இருந்து குடும்பங்களை காப்பாத்துற ஒரு பெரிய வரம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் போட்டு உங்க ஆதரவு கொடுங்க.
இப்போ உங்களுக்கு இந்த அற்புதமான பலன்களை பத்தி தெரிஞ்சிருக்கும். அடுத்து உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்க இதுக்கு தகுதியானவங்களா இல்லையான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கான பதிலை இப்போ தெளிவா பார்க்கலாம். பாருங்க, தகுதிகள் எவ்ளோ சிம்பிளா இருக்குன்னு. உங்களுக்கு 70 வயசா இருக்கணும், நீங்க இந்திய குடிமகனா இருக்கணும், உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கணும், அவ்ளோதான். வருமான சான்றிதழோ ஜாதி சான்றிதழோ எதுவுமே தேவையில்ல. இதுதான் இதுல இருக்கிற ஒரு பெரிய விஷயம்.
இன்னொரு முக்கியமான சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு பிரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி இருந்தா கூட இந்த அரசாங்க திட்டத்தோட பலனை பெற நீங்க முழுமையா தகுதியானவர் தான். அது ஒரு தடையே கிடையாது. உங்க வீட்ல 70 வயசுக்கு மேல யாராவது இருந்தா இந்த வீடியோவை அவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
சரி, இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். தகுதிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த கார்டுக்கு நீங்களே உங்க வீட்ல இருந்தே எப்படி அப்ளை பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இதுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க.
ஒன்னு, உங்களுடைய ஆதார் கார்டு. இன்னொன்னு, அந்த ஆதார் கார்டோட லிங்க் பண்ணிருக்கிற மொபைல் நம்பர். அது கையில இருந்தா போதும். இந்த ஸ்டெப்ஸ கவனமா ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல கவர்மெண்டோட அதிகாரப்பூர்வ ஆயுஷ்மான் ஆப்பை பிளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணுங்க. அதுல 70 வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசனுக்கான பதிவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்க. உங்க ஆதார் நம்பரை டைப் பண்ணதும் உங்க மொபைலுக்கு ஒரு OTP வரும். அதை என்டர் பண்ணுங்க. உங்க பேரு, அட்ரஸ் மாதிரி சின்ன சின்ன விவரங்களை நிரப்பி ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்தா போதும். ஒரு 15-20 நிமிஷத்திலே உங்க கார்டு ரெடி ஆயிடும். பாத்தீங்களா எவ்வளோ ஈஸியா இருக்குன்னு? இப்படி அரசு திட்டங்களை தெளிவா உண்மையா தமிழ்ல தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை ஆன் பண்ணி வைங்க.
ஒருவேளை உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது ஏதாவது சந்தேகம் வந்தா, இல்ல ஏதாவது உதவி தேவைப்பட்டா, தயங்காம இந்த கவர்மெண்டோட ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க.
இப்போ நாம ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு பகுதிக்கு வரோம். இந்த நல்ல திட்டத்தை பயன்படுத்தும் போது நாம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன, ஏமாத்துறவங்க கிட்ட இருந்து நம்மள எப்படி பாதுகாத்துக்கிறது, அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
அப்போ முக்கியமான கேள்வி இதுதான். இந்த கார்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது என்னென்ன தப்பெல்லாம் நாம பண்ணவே கூடாது? ரொம்ப கவனமா கேளுங்க.
முதல்ல, இந்த திட்டம் முழுக்க முழுக்க இலவசம். அதனால கார்டு வாங்கி தரேன்னு சொல்லி யாராவது காசு கேட்டா கொடுக்காதீங்க. வாட்ஸ்அப்ல வர்ற எல்லா செய்தியும் நம்பாதீங்க. கவர்மெண்டோட ஒஃபிஷியல் ஆப்பை மட்டும்தான் பயன்படுத்தணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்க மொபைலுக்கு வர்ற ஓடிபியை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இந்த தவறுகள் உங்க குடும்பத்துல நடக்காம இருக்க இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இதோ ஒரு முக்கியமான டிப். ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அட்மிஷன் அப்போ எந்த பிரச்சனையும் வராம இருக்க நீங்க அப்ளை பண்ணும்போதே ஆதார் நம்பர், பேரு, வயசு எல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது கடைசி நேர டென்ஷனை தவிர்க்கும்.
இந்த விளக்கத்தோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு மகனா, மகளா, இல்ல ஒரு நல்ல குடிமகனா நம்மளோட கடமை என்ன?
நம்ம வீட்ல இருக்கிற பெரியவங்களோட ஆரோக்கியத்தை பாத்துக்கிறது நம்ம பொறுப்பு. இந்த திட்டம் அதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுக்குது. அவங்க மருத்துவ செலவை பத்தி கவலைப்படாம மன நிம்மதியோட வாழ இது நிச்சயமா உதவும்.
இந்த தகவல் தகுதியுள்ள ஒவ்வொருத்தருக்கும் போய் சேரணும். அது நம்மளோட கடமை. உங்க குடும்பத்துல, நண்பர்கள் வட்டாரத்துல எல்லாருக்கும் இந்த வீடியோவை இப்பவே ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஷேர் ஒரு குடும்பத்தோட பெரிய மருத்துவ செலவை குறைக்கலாம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்சு உதவுங்க. நன்றி.